இன்று டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கத்தின் விலையானது புதிய உச்சமாக வரலாறு காணாத அளவு உயர்ந்துள்ளது. இதற்கு ஈரான் மற்றும் இஸ்ரேல் இடையில் நடக்கும் போர் முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் twenty four carat gold price ஒரு கிராம் ஏழாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி அஞ்சு, ஒரு கிராமுக்கு எழுபத்தி அஞ்சு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறநூறு, ஒரு சவரனுக்கு அறநூறுபா கூடியிருக்கு. டென் கிராம் கோல்டு ப்ரைஸ் எழுபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி ஐம்பது, டென் கிராமுக்கு எழுநூற்றி ஐம்பது ரூபாய் கூடியிருக்கு. தற்போதைய நிலவரத்தின்படி twenty two carat gold price எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஆறாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு, ஒரு கிராமுக்கு எழுபத்தி அஞ்சு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி நாற்பது, ஒரு சவரனுக்கு அறநூறுபா கூடியிருக்கு. டென் கிராம் கோல்டு ப்ரைஸ் அறுபத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது, டென் கிராமுக்கு எழுநூற்றி ஐம்பது ரூபாய் கூடியிருக்கு. வெள்ளியோட விலை பார்த்திங்கன்னா ஒரு கிராமுக்கு எண்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும், ஒரு கிலோ வெள்ளியோட விலை பார்த்திங்கன்னா எண்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன.